வேண்டிய இடத்துல அந்த மைத்திலி வந்திருக்கா. பார்க்க பார்க்க அப்படியே வயிறு பத்திக்கிட்டு எரியுதுமா. அவ சொத்துக்காரிங்கிறதுனால தான் அமைதியாக இருக்கேன். அவ சொத்தை எல்லாத்தையும் எப்படியாச்சும் ஏமாத்தி எழுதி வாங்கிட்டு அவளை எப்படி நாய் மாதிரி விரட்டி விடுறேன்னு பாரு. அதுக்கப்புறம் ஊரறிய என் பொண்ணுக்கும் அந்த சரவணாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேனா இல்லையான்னு பாரு. எங்க டீ அவன் பெருப்பங்காரன் அவ பேர்ல சொத்து எழுதி தரேன் எழுதி தரேன்னு தான் சொல்றியான். ஆனா எழுதி தரவே மாட்டேங்கிறானே. அவன் பெரிய விவரக்காரனா இருப்பான் போல. அவன் பெருப்பங்காரன் விவரமா இருக்க போய் தான் மைத்திலியோட அப்பனை ஏமாத்தி ஃபுல் சொத்தையும் இவன் பேர்ல எழுதி வாங்கியிருக்கான். ஆனா அந்த கேஸ் அவனுக்கு நம்மளை பத்தி தெரியலம்மா. நீ பொறுமையா இருமா, அவங்க ஊருக்கு போறதுக்குள்ள எப்படியாச்சும் ஃபுல் சொத்தையும் எழுதி வாங்கிடுறேன். அதுக்கப்புறம் மைத்திலியை ஏமாத்தி நம்ம பேர்ல அந்த சொத்தை மாத்திடுவோம். சரி டி, பொறுமையா தான் இருக்கணும் இவங்க கிட்டலாம். இந்த விஷயம் மட்டும் உன் அண்ணங்காரனுக்கு தெரிஞ்சது வீட்டை விட்டு போடின்னு பத்தி விட்டுருவான். அதனால பொறுமையா தான் இந்த விஷயத்த கையாளணும். என் பொண்ணு இடத்த பிடிச்சிக்கிட்டாலே இந்த மைத்திலி அவெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டா பாருமா. என் பெத்த வயிறு பத்திக்கிட்டு எரியுதுமா. நான் வயிறு எரிஞ்சு சொல்றேன், அந்த மைத்திலி நல்லாவே இருக்க மாட்டா. என் பொண்ணோட இடத்த பிடிச்சிக்கிட்டால, என் பொண்ணோட இடத்த பிடிச்சிக்கிட்டது இல்லாம அவ இன்னைக்கு போய் அவன் புருஷ கூட சந்தோஷமா இருக்க போறாளா? நான் சொல்றேன் பாருங்க, அவ நல்லாவே இருக்க மாட்டா. என் பொண்ணை இங்க கண் கலங்க வச்சுட்டு அவ சாந்தி முகூர்த்தம் கொண்டாட போயிருக்காளா? சாந்தி முகூர்த்தம். சரவணாக்கும் மைத்திலிக்கும் இடையில சண்டையை மூட்டி அவங்க ரெண்டு பேத்தையும் பிரிச்சு விடல என் பேரு தங்கமே கிடையாது. அடே தங்கம், நீ வாட்டுக்கு கத்தி கத்தி பேசாத. இங்கதான் உங்க அண்ணனும் அண்ணியும் சுத்திக்கிட்டு இருக்காங்க. எவங்க அதுலயாவது விழுந்துச்சுன்னா அவ்வளவுதான், வீட்டை விட்டு போடின்னு பத்தி விட்டாலும் விட்டுருவாங்க. பாவம் புண்ணியமெல்லாம் பார்க்க மாட்டாங்கடி. அதனால அடக்கி வாசி. ஆமாமா, நீ சொல்றது உண்மைதான். அதனால பொறுமையா தான் இருக்கணும். அடடே வாங்க சம்மந்தி. என்ன சம்மந்தி, நல்ல நேரம் முடியறதுக்கு சாந்தி முகூர்த்தத்தை ஆரம்பிச்சாச்சா?
ஆமாம் சம்மந்தி, ஆரம்பிச்சாச்சு. நல்ல நேரம் முடியறதுக்குள்ளே இதெல்லாம் செய்யணும்ல, அதான்.
சரிங்க சம்மந்தி, பிள்ளைங்க ரெண்டு பேரும் எப்பயும் நல்லபடியா இருக்கணும், நல்லபடியா வாழணும், அதானே நமக்கு முக்கியம்.
ஆமாங்க சம்மந்தி அம்மா, என் பொண்ணு எப்பயும் நல்லா இருக்கணும். மாப்பிள்ளையும் என் பொண்ணும் கடைசி வரைக்கும் இதே அன்போடு இருக்கணும். சீக்கிரமாக நம்ம எல்லாத்தையும் பாட்டி ஆக்கணும். என்னங்க சம்மந்தி, நான் சொல்கிறது சரிதானே? எனக்கு ஒரே ஒரு ஆசை தான் சம்மந்தி, நான் சீக்கிரமாக பாட்டி ஆகணும். கடவுள் புண்ணியத்தில் அது சீக்கிரமாக கிடைக்கணும், அந்த பிள்ளைக்கு குழந்தை பாக்கியம்.
<laughs> அதெல்லாம் சீக்கிரமா கிடைக்குதா? ஆமா, உன் பிள்ளை பேர்ல சொத்து எழுதி வைக்கிறேன்னு சொன்னீங்களே, என்ன ஆச்சு? சம்மந்திமா ரொம்ப நேரமா நிக்கிறீங்க, வாங்க உட்காந்து பேசுவோம். வாதா வா, வந்து என் பக்கத்துல உட்காரு.
ம் சரிங்கம்மா.
ஊருக்கு போறதுக்குள்ள சொத்து பத்தெல்லாம் எழுதி வச்சுட்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும். என் பேரனும் ஏதாவது தொழில் செஞ்சு பொழைச்சுக்குவான்ல. ஆமா சம்மந்தி, அம்மா சொல்ற மாதிரி போறதுக்குள்ள சொத்து எழுதி வச்சுட்டு போங்க. என் மருமகனுக்கும் வேலை இல்லையா, அதனால நீங்க எழுதி வச்சீங்கன்னா அவன் ஏதாவது தொழில் செஞ்சு பொழைச்சுக்குவான். அப்பதான் உங்க பிள்ளைய நல்லபடியா பாத்துக்க முடியும்.
கண்டிப்பாக சம்மந்தியம்மா, எல்லா சொத்துமே எங்கள் மைத்திலிக்கு தான். ஊரில் எங்களுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அதை மட்டும் முடிச்சுட்டு வந்து எல்லா சொத்தையுமே நாங்கள் மைத்திலி பேரில் எழுதி வச்சுருவோம். அதனால் நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கோங்க. ஏன்னா டாக்குமெண்ட் எல்லாம் மாத்திர வேலையெல்லாம் இருக்குது. அதனால் நாங்கள் ஊரில் போய் என்னென்ன சொத்து எவ்வளோ இருக்குது என்னென்னு கணக்கு பார்க்கணும். பார்த்துட்டு மொத்தத்தையும் நாங்கள் மைத்திலி பேரில் எழுதணும். அதுக்கு ஒரு டாக்குமெண்ட் தயாரிக்கணும். அதனால தான் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து கண்டிப்பாக நாங்கள் மைத்திலி பேரில் எழுதி வச்சுருவோம்.
அது மட்டும் இல்லை சம்மந்தியம்மா, எங்க வீட்டு பையன் கொஞ்சம் வெக்கப்படுவான் அடுத்தவங்க கிட்ட காசு வாங்குறதுக்கு. அதனால நீங்க கொடுக்காமலாம் இருந்துடாதீங்க. அப்புறம் அவன் பின்னாடி நினைச்சு பார்ப்பான், நம்ம சொன்ன பேச்சுக்கு அதுக்காக நம்மளுக்கு சொத்து எழுதி வைக்காம போயிட்டாங்கன்னு நினைச்சுப்பான். அதனால அவன் அப்படி சொன்னா கூட நீங்க உங்க பொண்ணு பேர்ல எழுதி வைங்க, பின்னாடி அவனுக்கு தானே யூஸ் ஆகும்.
கண்டிப்பாம்மா, எங்கள் மாப்பிள்ளை வேணான்னு சொன்னால் கூட நாங்கள் கண்டிப்பாக எழுதி வச்சுருவோம். அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. எல்லா சொத்துமே எங்கள் பொண்ணுக்கு தான். எங்கள் பொண்ணை மட்டும் நீங்கள் நல்லா பார்த்துக்கணுமா, அது போதும் எங்களுக்கு.
நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, மைத்திலி எனக்கு ஒரு பொண்ணு மாதிரி தான். அதனால அவளை நான் நல்லபடியாக பார்த்துக்கிறேன். நீங்க ஊருக்கு போய் டாக்குமெண்ட் என்னமோ ரெடி பண்ணணும்னு சொன்னீங்களே, அதை சீக்கிரமா ரெடி பண்ணிட்டு வந்து உங்க பொண்ணு பேர்ல சொத்து எழுதி வச்சிருங்க. அதுக்கப்புறம் உங்க பொண்ணு எப்படி இருக்கா மட்டும் பாருங்க, ராணி மாதிரி வச்சு போனாங்க.
சரிங்கம்மா, எனக்கு அது போதும். நீங்கள்லாம் இருக்கீங்கிற தைரியத்தில் நாங்கள் ரெண்டு பேரும் நாளைக்கு ஊருக்கு கிளம்புறோம். என் பொண்ணை மட்டும் கண் கலங்காமல் பார்த்துக்கோங்கம்மா.
ம் சரிங்க சம்மந்தி, கண்டிப்பாக நாங்கள் நல்லபடியாக பார்த்துக்குறோம்.
ரொம்ப நன்றி சம்மந்தியம்மா.
ஹலோ my dear பொண்டாட்டி, அந்த பக்கம் திரும்பி யாரை பார்த்துட்டு இருக்கீங்க? உன் புருஷன் நான் இந்த பக்கம் உட்காந்துருக்கேன், கொஞ்சம் இந்த பக்கம் திரும்புறது.
போ சரவணா, எனக்கு வெக்கமாக இருக்கு.
<laughs> வெக்கப்படுற முகத்தை இப்படி திரும்பி எங்களுக்கு காட்டினா நல்லா இருக்கும். அடே மைதிலி, கொஞ்சம் திரும்படி.
முடியாது, திரும்பி பார்க்க மாட்டேனே, என்ன பண்ணுவ?
அப்போ சர்ப்ரைஸ் என்னன்னு சொல்ல மாட்டேனே, நீ என்ன பண்ணுவ?
ஐயோ ஆமாம், சர்ப்ரைஸ் சொல்லியிருக்கேல, சொல்லு, இப்படியே சொல்லு.
முடியாது, நீ என்னை பார்த்தாதான் நான் சொல்லுவேன்.
சொல்லு, என்ன சர்ப்ரைஸ்?
இப்பயே சொல்லணுமா? நாளைக்கு சொல்லட்டுமா?
ஏ சரவணா, இப்போ நீ சொல்ல போறியா இல்லை நான் கதவை திறந்து வெளியே போட்டுமா?
சரி சரி சொல்லிடுறேன், நீ போனாலும் போயிடுவ.
ம் சொல்லு.
கொஞ்சம் பக்கத்துல வா சொல்றேன்.
அதெல்லாம் முடியாது முடியாது, இப்படியே சொல்லு ப்ளீஸ் சரவணா, என்னென்னு சொல்லு, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது.
அது என்னன்னா, நம்ம ரெண்டு பேரும் தங்குறதுக்கு ஒரு தனியா வீடு பார்த்துருக்கேன்.
என்ன சொல்ற சரவணா, எதுக்காக தனியாக வீடு பார்த்த? நம்ம இங்கேயே இருந்துக்கலாம்.
உனக்கு அப்பத்தா பத்தியும் அத்தையை பத்தியும் முழுசா தெரியாது, சரியா? அதனாலதான் சொல்றேன், நம்ம வெளியில வேற வீட்டுல தங்கிக்கலாம். நம்மளை நிம்மதியாவே இருக்க விட மாட்டாங்க, ஏதாச்சும் ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நான் சொல்றத கேளு.
என்ன சரவணா பேசுகிற? எந்த வீட்டில் தான் பிரச்சனை இல்லாமல் இருக்குது? அதுக்காக நம்ம தனியாக போயிட்டா எல்லாமே சரியாக போயிடுமா? நான் இது வரைக்கும் யாருமே இல்லாமல் தான் வளர்ந்தேன். இந்த மாதிரி எனக்கு ஒரு சொந்தம் கிடைச்சிருக்கேன்னு நினச்சி ரொம்ப சந்தோஷப்பட்டேன். நீ இப்படி இந்த மாதிரிலாம் பண்ணேன்னா என்ன அர்த்தம்? அது மட்டும் இல்லை, எல்லாரும் என்னைய பற்றி என்ன பேசுவாங்க பாரு, கல்யாணம் ஆன புதுசில் புருஷனை கையோட கூட்டிகிட்டு போயிட்டா வேறு வீட்டுக்கு, அம்மா அப்பா கிட்ட இருந்து பிரிச்சுட்டான்னு சொல்ல மாட்டாங்க. ப்ளீஸ் சரவணா, இந்த முடிவை இதோட விட்டுரு. நான் இங்கே தான் இருப்பேன், நான் எங்கேயும் வரமாட்டேன். இந்த விஷயம் மட்டும் அத்தைக்கு தெரிஞ்சால் எவ்வளோ வருத்தப்படுவாங்க. ஏன் இப்படிலாம் முடிவு பண்ணுற?
இந்த மாதிரி போக சொன்னதே எங்க அம்மா தான்மா. ப்ளீஸ் மைதிலி, புரிஞ்சுக்கோ. இது உன்னோட நல்லதுக்கு தான் நான் சொல்றேன். எங்க அம்மாவும் அவங்க ரெண்டு பேருக்கும் பயந்துட்டு தான் வெளியில போய் வேற வீடு தங்கி இருங்கன்னு சொன்னாங்க.
அத்தையா இப்படிலாம் சொன்னாங்க?
ஆமா, நீ இதை மீறினேன்னா அவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க. அதனால அவங்க ஆசைக்கு நம்ம அங்க இருப்போம். அடிக்கடி நம்ம இங்க வந்து வந்து போவோம், சரியா?
ம், நீ வயலுக்கு வேலைக்கு போகிற டைம் நான் இங்கே வந்துடுவேன், இங்கே தான் இருப்பேன். நீ வேலையெல்லாம் முடிச்சுட்டு என்னைய வந்து கூட்டிகிட்டு போ, சரியா?
ம், சரி சரி. நைட்டு வரைக்கும் இப்படியே பேசிக்கிட்டே இருக்கிறதா இல்ல?
<laughs> போ சரவணா.
என்னை நான் பெண்ணாக எப்பொழுதுமே உணரல. உன்னாலே பெண்ணானேன் எப்படி என தெரியல. விலகி இருந்திடக் கூடுமோ பழகும் வேளையிலே? விவரம் தெரிந்த பின் மூடினால் தவறுதான் இதிலே. ஏனடா இது ஏனடா கள்வனே பதில் கூறடா. ஹே ஹே ஹே, அம்மாடி அம்மாடி நெருங்கி ஒரு தரம்.
I love you Mythili.
I love you Saravana.
Mythili, ஒரு விஷயத்த மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோ. அத்தையாலேயோ இல்லை அப்பத்தாவாலேயோ உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்தா கண்டிப்பா நீ என்கிட்ட சொல்லணும். சொல்லலைன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான்.
அவங்களால எனக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? கண்டிப்பாக அதெல்லாம் வராது. அவங்க நல்லாவே திருந்திட்டாங்க. நீ தேவையில்லாமல் குழம்பாம உன் வேலையில் மட்டும் கவனத்தை செலுத்து. நான் வீட்டில் நல்லாவே இருப்பேன். அவங்களால எனக்கு எந்த பிரச்சனையும் வராது.
அவங்களா திருந்திருக்காங்க? அவங்கள பத்தி உனக்கு தெரியாது.
அதனால தான் சொல்கிறேன், அவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இரு.
ம் சரி. நாம் ரெண்டு பேரும் ஒன்று சேருவோன்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல. கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். நீங்கள் பெரியப்பாவும் பெரியம்மாவும் இவ்வளோ சீக்கிரத்தில் ஒத்துக்குவாங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்லேயும் இவ்வளோ சீக்கிரத்தில் சம்மதிப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா சரவணா?
எனக்கு தான் மைதிலி, இப்போதான் என் மனசு ரொம்ப ரொம்ப லேசாக இருக்கு. இனிமே என் காதல் மனைவி கூட நான் சந்தோஷமா இருப்பேன். என் காதல் மனைவி மைதிலிய என்னைக்கும் கண்கலங்காம பாத்துக்குவேன்.
ம் அப்படியா?
அப்படிதான்.
அதை பார்த்தீங்களா உங்கள் குழந்தையோட தலை எப்படி அசையுதுன்னு? பாருங்க சித்தி, உள்ள இருந்து என்னென்ன சேட்டை பண்ணுது அது அப்படியே தெரியுது பாருங்க அதில். ஆமாடா நிவ்யா, நல்லா சேட்டைக்காரனா வருவான் போல. ம் ஆமாம் சித்தி, பார்த்தாலே தெரியுது நல்லா சேட்டைக்காரனா வருவான் போல. ஹார்ட் பீட் நல்லா இருக்கு, லிவர் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. அது மாதிரி தண்ணி சத்தும் நல்லா தான் இருக்கு. கம்ப்ளீட்டாக 5 முடிஞ்சு 6 ஆயிடுச்சு.
என் குழந்தையோட மூமெண்ட் அழகா இருக்கு. எல்லாத்தையும் பக்கத்துல நின்று பார்க்கணும் போல இருக்கு. ஆனா அவ கண்டிப்பா என் மேல கோவமா தான் இருப்பா. அதனால நான் போனா இன்னும் கோவப்படுவா. என் குழந்தையோட மூமெண்ட்டை நான் இங்க இருந்தே பார்த்துக்கிறேன். நான் பேசின பேச்சுக்கு அவன் மனசு எவ்வளோ காயப்பட்டிருக்கும். எனக்கு இந்த தண்டனை தேவைதான். சாரி சொல்ல கூட எனக்கு அருகதை கிடையாது. கோவம் வந்தா கண்ணு முன்னு தெரியாம பேசி விட்டுறேன். ஆனா எதிரில் இருக்கிறவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு கொஞ்சம் கூட நான் யோசிக்கிறதே கிடையாது. ஏன் தான் நான் இப்படி இருக்கேனோ தெரியல.
அப்புறம் நிவ்யா, உங்கள் குழந்தையோட பிளட் சர்க்குலேஷனும் நல்லா தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு நீங்கள் 7th மந்த்துக்கு வரணும், ஓகேவா? இப்போ நீங்கள் போகலாம். ம் ஓகே டாக்டர்.
என் குழந்தை நார்மலா இருக்கு, எனக்கு அதுவே போதும். என் பொண்டாட்டிக்கு எப்போ என் மேல இருக்க கோவம் போதும், அப்பவே இவ என்கிட்ட வந்து பேசட்டும். அது வரைக்கும் நான் எதுவுமே அவளை கம்பல் பண்ண மாட்டேன். சாரி டி பொண்டாட்டி, I am very very sorry.
மாப்பிள்ள, நீங்கள் எப்போ வந்தீங்க?
அப்போதே வந்துட்டேன் ஆண்டி.
அப்போ நீங்களும் ஸ்கேன் பண்ணுற ரூம்குள்ளே வந்திருக்கலாம்ல. உங்கள் குழந்தையோட மூமெண்ட்டை நாங்கள் பார்த்தோம், அவ்வளோ அழகாக இருந்துச்சு.
நானும் வெளியில நின்று பார்த்தேன் ஆண்டி.
எதுக்கு வெளியில் நின்று பார்க்கணும், உள்ளே வந்திருக்கலாம்ல.
இல்லை ஆண்டி, பரவாயில்ல. என் பொண்டாட்டி என் மேல பயங்கரமா கோவமா இருப்பான். என்னைய பார்த்தா இன்னும் கத்துவா. அதுக்கு தான் நான் உள்ள வரல ஆண்டி.
நீ சொல்றது உண்மைதான் கண்ணா. உன் மேல அவ கோவமா தான் இருக்கா. ஆனா உன்னை எவ்வளோ மிஸ் பண்ணிட்டு இருக்கா தெரியுமா? நீ எதுக்கு அவகிட்ட அப்படி பேசுன? அவ மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கும்.
சாரி ஆண்டி, அன்னைக்கு நான் அவ்வளோ கோவமா இருந்தேன். அதனால நான் என்ன பேசுறேன்னு தெரியாம பேசிட்டேன்.
சரி, அவளை வந்து சமாதானமாவது படுத்தி உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருக்கலாம்ல.
இல்லை ஆண்டி, நான் பேசின பேச்சுக்கு நான் என்ன சமாதானப்படுத்தினாலும் அவள் சமாதானமாக மாட்டாள். அவளுக்கு என்னைக்கு என் மேல இருக்க கோவம் போகுதோ அப்பவே அவள் வரட்டும் ஆண்டி. அவள் எங்க இருக்கா? உங்க கூட தானே இருக்கா? அவள் என்னைக்கு வராளோ நான் அது வரைக்கும் வெயிட் பண்ணுவேன் ஆண்டி. சரி, எவ்வளோ பில் ஆச்சு சொல்லுங்க ஆண்டி, நான் கட்டிடுறேன்.
மாடி, எவ்வளோ பில் ஆச்சுன்னு கேட்குறாரு மாப்பிள்ள. அவர் பில்லு கட்டிடுறாராம்.
வேணாம் சித்தி, எனக்கும் என் குழந்தைக்கும் யாரும் எதுவும் பண்ண வேண்டாம்.
நிவ்யா, என்னடா பேசுற நீ?
என் குழந்தைக்கு வேணுங்கிறத பார்த்துக்க எனக்கு தெரியும். யாரும் இதில் தலையிட வேண்டாம்.
ஓ
போங்க சித்தி, நீங்கள் போய் பில்லை கட்டுங்க.
என்னடாமா இப்படி பேசுற?
போங்க சித்தி.
என்னமோ போங்க.
உயிரிலே என் உயிரிலே உறைந்தவள் நீயடி, உனக்கென வாழ்கிறேன் நானடி.
பொண்டாட்டி, ஒரு நிமிஷம்,
யார்கிட்டயும் பேச தயாராக இல்லை நான்.
ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் என் குழந்தை கூட பேசிக்கலாமா? ப்ளீஸ் டி, நான் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் பேசிக்கிறேன். குட்டிம்மா, அப்பாவை மன்னிச்சிருடா. அம்மாவை இப்படி பேசியிருக்க கூடாது. நான் செஞ்சது தப்பு தான். கோவத்துல என்ன பேசுறேனே தெரியாம பேசிட்டேன். கண்டிப்பா அம்மாவுக்கு என் மேல இருக்க கோவம் சீக்கிரமா போகாது. நான் என்ன சமாதானப்படுத்தினாலும் அவ சமாதானமாக மாட்டான். எப்போ அப்பா மேல அவளுக்கு இருக்க கோவம் போகுதோ அப்பா அப்பா கிட்ட வரட்டும். அதுக்கு முன்னாடி அப்பாவை நீ மன்னிச்சிருவேலடா. I love யூடா குட்டிமா. நீங்க எப்பயும் ஆரோக்கியமா இருக்கணும். அப்பாவுக்கு அதுதான் வேணும். பொண்டாட்டி, என்னை மன்னிக்க கூடாதா?
உன்னைய மன்னிக்க நான் யாரு? உன்னைய பொறுத்த வரைக்கும் நான் யாரோ தானே. இனிமே அப்படியே இருந்துக்கும்.
சாரி பொண்டாட்டி, நான் பேசினது உன்னை ரொம்ப ஹர்ட் பண்ணியிருக்க போல. அதான் நீ இப்படிலாம் பேசிட்டு போற. I'm sorry, I'm sorry D. உன் கோவம் தேடுற வரைக்கும் நான் வெயிட் பண்றேன். அது வரைக்கும் உன்னைய பிரிஞ்சிருக்க தண்டனை தான் எனக்கு சரி.